செய்திகள் வாசிப்பது மதினா விஜயன். போச்சம்பள்ளி அரசு மருத்துவமனை அருகே விவசாய தோட்டத்தில் திடீர் தீ விபத்து. அடையாளம் தெரியாத நபர்கள் தீ வைத்ததில் ஐந்து ஏக்கர் விவசாய நிலத்தில் இருந்த காய்ந்த ஜம்பு மற்றும் தென்னை மரங்கள் எரிந்து சேதம். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அரசு பொது மருத்துவமனை அருகே மணி என்பவருக்கு சொந்தமான விவசாய நிலம் பத்து ஏக்கருக்கும் மேல் உள்ளது. இந்த நிலத்தில் சுமார் ஐந்து ஏக்கர் அளவில் ஜம்பு வளர்ந்திருந்த நிலையில் கடந்த ஒரு மாத காலமாக வாட்டி வதைத்த வெயிலில் ஜம்பு காய்ந்து சருகாக காணப்பட்டது. இந்நிலையில் இன்று அடையாளம் தெரியாத நபர்கள் சிகரெட் துண்டுகளை வீசியதில் காய்ந்த ஜம்பு தீப்பிடித்து எரிய துவங்கியது. சிறிது நேரத்தில் மளமளவென பரவி சுமார் ஐந்து ஏக்கர் விவசாய நிலத்தில் இருந்த ஜம்பு முற்றிலும் எரிய துவங்கியது. சுமார் இருபது அடி உயரம் வரை தீ எரிந்ததால் நிலத்தில் இருந்த இருபதுக்கும் மேற்பட்ட தென்னை மரங்களில் இருந்த சருகுகள் தீப்பிடித்து தென்னை மரங்களும் எரிந்தன. பொதுமக்கள் அதிகம் நடமாடும் இப்பகுதியில் தீப்பிடித்து எரிந்ததை அறிந்த போச்சம்பள்ளி தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் அளித்தனர். ஆனால் தீ பிடித்ததில் இருந்து சுமார் அரை மணி நேரம் கழித்தே தீயணைப்பு துறையினர் நிகழ்விடத்திற்கு வந்தனர். அதற்குள்ளாக சுமார் ஐந்து ஏக்கர் நிலத்தில் இருந்த காய்ந்த ஜம்பு முற்றிலும் எரிந்து சேதமானது. தீ அணைத்த நிலையில் தீயணைப்பு வீரர்கள் மீதமுள்ள தீயை அணைத்து கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இதனால் போச்சம்பள்ளி பகுதியில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக பரபரப்பாக காணப்பட்டது.